என்னடா இது? எம்பெருமானுடைய மாளிகை இன்றைக்கு அலையற்ற கடல் போலவா காட்சியளிக்கிறது. காலை சூரியன் உதயமானால் எத்தனையோ பக்தர்கள் அணிவகுத்து வருவார்களே சங்கதுவாரகை. இன்னைக்கு யாருமே வரவில்லையா?
நாமல் வருவதை பார்த்து நம்மளுக்கு வரவேற்பு கொடுப்பதற்கு பாடுறா சீரவும் வலுப்புகளும்
அப்படியே சண்டாளா அப்படியே வைகுந்தமே சொலிக்குதுடா.
லைட்டுகளும்.
என் பக்தரே, நான் வரமளிப்பேன் கண்ணே எந்த மாயவானே.
நாங்க ஆடுறதான் ஆட்டம், நாங்க பாடுறதான் பாட்டு.
பரவாயில்ல விடுங்க. யானை முதல் எருமைக்கடை எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவபர்களுக்கெல்லாம் வந்த வந்தவர்கள் பக்தர்களுக்கெல்லாம் இந்த வைகுண்ட எம்பெருமான் வரவழைப்பது வழக்கம் தானே. நீங்க யாரப்பா எந்த ஒரு மகனே? எனக்கு வகையிட சொல்லும் ஐயா என் மகனே. ஓ கூடப்பா உந்தன் பேரே அந்த கோபால நான் அறிய, ஒரு கோபால நான் அறிய, ஒரு கோபால நான் அறிய. ஓ யாரப்பா எந்த ஊரு?
நான் நினைக்கிறேன்.
யார் நீங்க? சங்கதுவாரி தேடி வந்திருக்கீங்களே, அலையா விருந்தாளியா வந்திருக்கீங்க.
ஆ
இருந்தாலும் கூட வீடு தேடி வந்த விருந்தாளியை உபசரிப்பது எங்களுடைய கடமை அல்லவா? யார் நீங்க?
படியாளுக்கும் பரம பிண்ட முடிக்கும் பரம.
ஏ தம்பி அப்படி தத்துவத்தை கக்கறான்.
எங்க அண்ணன் படியாளுக்கும் பரமை, நான் பிண்ட முடிக்கும் பரமை.
ஆமா
ஓகே.
கைலமலையில் அமர்ந்திருக்கக்கூடிய கைலாசநாதர் ஒருபுறம்,
ஆமா
ஆ கைலமலை அவரு
சத்தியலோகி ஆட்சி புரியக்கூடிய சதுர்முக பிரம்மா ஒருபுறம்.
ஆமா.
பரவாயில்ல, நாங்கெல்லாம் ஏன்பா நாங்கள் என்ன அடையாளம் தெரியாதவர்களா?
ஓய்
வந்தவர்கள் விவரமா தான் இருக்கீங்க. இவ்வளவு பெரிய அனுமதி இல்லாம அறியாவுடைய மாளிகை வர்றதுனா சாதாரண வேலை இல்ல.
ஓ
இத்தனாயிரம் சன்னிதான பாலங்களை எல்லாம் கடந்து இந்த நுழைவாயில உள்ள நுழைஞ்சு வந்திருக்கீங்க. உங்கள் வீரத்தை நான் பாராட்டுகிறேன்.
ஏண்டா
நீங்க வந்து யாருன்னு நீங்க சொல்லவே இல்லையே.
டேய், இவன் மறைமுகமா பேசுறான் பாத்தியா? திறந்து விட்டு உள்ள நாய் போந்த மாதிரி வந்திருக்கிறீங்களா யாருங்கிறான்.
உனக்கு உனக்கு படியாளுக்கும் பரமணியும் பிண்ட முடிக்கும் பரமணியும் உன்னை பாத்துருக்கிறியா? நாங்க இப்ப மப்டியில வந்திருக்கிறோம். மம்முட்டியில மப்டியில.
வந்தவங்கள வாடான்னா தான்ப்பா சண்டை. நான் வாங்க வாங்கினதா நான் மரியாதையே சொல்லிட்டு இருக்கிறேன்.
தம்பி நீ சிரிச்சுக்கிட்டே வேலை விட்டுருவியா?
யார் நீங்க?
எங்க அம்மா சொல்லி இருக்கிறான்.
யாருப்பா நீங்க?
அப்படி கேளு. நான் யார் தெரியுமா?
கேளுங்க பாருலாம் கவனமா சொல்லுப்பா.
நான் தான் கபாலசூரன்.
எந்த கபாலாசூரன்
கபாலசூரன்.
கப்பலில் ஆச்சரியப்பட்டு வச்சுக்கிறான் பாரு. இந்த கராச்சி கேள்வி வக்கீல் மாற வக்கீல் மாற கேள்வி கேட்க கூடாது.
ஆனா என்னடா என்னடா என்ன அடிக்கவே இல்லடா. என்னடா குளிர?
மணி அடிக்கிறாங்க, அதனால தான் உன்னை விட்டு வச்சிருக்கிறோம்.
சொல்லுங்க. கபாலாசுரன் என்பது சரி. எவ்வளவு பெரிய வீர விவேகத்தோடு எம்பெருமானுடைய மாளிகை வந்திருக்கீங்களே, எந்த கபாலாசுரன்? யாருக்கு ஜனனமானவங்க?
எங்க அம்மா தான் கருமாரி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியா விளங்கக்கூடிய எங்க அம்மா தான் கருமாரி.
அட ஆதிசக்தியுடைய புள்ளையா நீ? பாப்பா நீ யாருப்பா?
எங்க அண்ணன் கபாலா கபாலா சோறு, அந்த கபால சட்டி அடியில பொறி விழுப்பாரு, பொறி பொறி சோறு.
ஆமா, ஆதிசக்தியை பிறந்தன்னு சொன்னீங்களே, கபாலத்தின் வழியா பிறந்தன்னு சொன்னீங்களே, உன்னை யார் பிறக்க வச்சாங்க?
எங்க அம்மா தான் சக்தி.
சக்தி தேவி உன்னை ஜனனமாக வைக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
ஆமா எங்க அம்மா. ஆமா நாங்க கேள்வி கேட்க வந்தோமா?
ஏப்பா இது என்னப்பா?
ஏடா நீ என்ன நீ என்ன கேள்வி கேக்குறாங்களா? கேள்வி கேக்குறோம்.
என்னடா கஷ்டப்படுற மாதிரி இருக்கிறீங்க?
எங்களுக்கும் வலிக்கும்.
சொல்லுங்க. ஆதிசக்தி பிள்ளையா ஜனனமாகி நீங்க வந்த ஐயா
ஆமா வலிக்கு வந்துட்டான்.
ஐயோ
ஓ, வந்த நோக்கம்
நீங்க வந்த விவரம் என்னய்யா? ஓ வந்த விவரம் என்ன நிலையிடம் சொல்லுமாப்பா? மரியாதையுடன் சொல்லும் ஐயா. ஓ நீ வந்த விவரம் என்ன? ஆனை முகத்தோடு ஒரு பிள்ளையை ஜனனமாக வைத்து ஆறு முகத்தோடு அழகோடு ஒரு பிள்ளையை பிறக்க வைத்த உங்க அம்மா இவ்வளவு பெரிய ஆங்கார உருவத்தோடு கபாலத்தின் வழியா உன்னை பிறக்க வைக்க வேண்டிய அவசியம் இருக்கு. சொல்லுங்க.
ஏன் பிறக்க வச்சாங்க? எதுக்கு? என்ன காரணம்? இவ்வளவு ஒரு வீர தீர புஜ பராக்கிரத்தோடு பொறுத்திருக்கிறோமே, என்னத்துக்கு பிறந்தோம்?
ஏன்டா அதை தாண்டா நானும் நொறுங்கி கேட்டுட்டு இருக்கிறேன்.
எனக்கு இந்த வைகுண்டம் வேணும்.
என்ன அதுக்கா இவ்வளவு பெரிய இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்கிறீங்க? வச்சுக்கப்பா,
படியளக்கும் பரம எங்க அண்ணன், பிண்டம் பிடிக்கும் பரம நானு. நம்ம அழிக்கிறது நாங்களே ஒரே இடத்துல உட்காந்து பண்ணான்னு இருக்கிறோம். வா ஜவுரி மாதிரி நீங்க வெளியில புது போயிட்டுனா ஒன்னா இடத்துல ஒருத்தர்.
நான் முன்னையே கொடுத்துட்டேன்பா.
எப்ப ஆ பின்ன இதான் அழிக்கிறதா?
என்னப்பா
ஏய்,
அத ஒரு அடையாளத்துக்கு கொடுக்கறது தான்பா.
ஓ சரி, அத்தானே கேட்டேன்.
வேற
ஆமா, வைகுண்டம் எங்களுக்கு சொந்தம், அழிக்கக்கூடிய தொழில் எங்களுக்கு சொந்தம்.
சரி
ஓ பொண்டாட்டி லட்சுமி யாருக்கு சொந்தம்?
சரி, அதை அப்புறம் பேசிக்கலாங்க வா.
எப்ப முந்தானே இல்லையா?
சாட்டை திருச்சி எடுத்துட்டு வந்திருக்கிறோம்.
கை வைக்கூடாதுன்னு பாக்குறேன்.
என்னடா கையை திருப்பி கொடுக்குற?
அப்படியே பவட்டை விட்டு போடுற நீ. நான் மோசமான பாட்டுக்காரன், என்னை பத்தி முழுக்கா தெரியாது.
எனக்கு கோவமே வராது பண்ணி பேசிக்கப்பா.
படியளக்கும் பரம, பிண்டம் முடிக்கும் பரம.
ஆமா, இவ்வளவு பெரிய வல்லமை உங்களுக்கு யாரு கொடுத்தாங்கன்னு கேட்டேன்.
யாரு கொடுத்தாங்க? அதெல்லாம் வாங்க சொல்லுப்பா. எனக்கு தெரியாத கேள்வியில கிரா கேள்வி கேட்க கூடாது.
ஏய்,
மோசமான மாதிரி கேட்பியா?
ஆயிரத்தி எட்டு அண்டம் நாங்க அடிச்சு, நாங்க அடிக்கும் போது அடிப்போம்.
சொல்லிட்டு அடிக்கிறாடே. என்னப்பா நடக்குதுங்க?
ஆயிரத்தி எட்டு அண்டம் எண்ணூத்தி இருபத்தி நாலு புவனங்கள் ஏழு சாகரம் என்று சொல்லக்கூடிய இந்த ஈராறு பதினாலு லோகத்தில் எங்களை வெல்வதற்கு இந்த அகில உலகத்தில் யாரும் கிடையாது. அண்ணாக்கை இருக்கட்டி ஆண் மக்களால் நாங்கள் சாகுல வரத்தை வாங்கி இருக்கிறோம். எங்க அம்மா கிட்ட
ஆனா அண்ணா கயிறு கட்டி ஆண் மக்கள் உங்களை யாரையும் கொல்ல இயலாது.
சொல்ல முடியாது. கீழே மேல ஆக மொத்தமும் பதினாலு லோகம்.
சரி விடுங்க, அதை விடுங்க. இப்ப உங்க அம்மா எங்க இருக்காங்க?
எங்க அம்மா பாலைவனத்தில் மாயமாக மறைந்து விட்டாள்.
எங்க அம்மா எங்க பேத்துக்குடி டீ கட்சி தடுப்பு குச்சி போட போயிருக்காங்க. என்னடா கேள்வி கேட்கறது? என்னடா கேள்வி கேட்கற நீ? உனக்கு தேவையில்லாத.
நான் அதை கேட்கலப்பா. ஆதிசக்தி உங்களை கவனமாக வைத்து விட்டு அந்த அம்மா எங்க போனான்னு கேட்க வந்தேன்.
மாயமாக மறைந்து விட்டார்.
எங்க அம்மா மாயமா இருக்கிறாங்க. நான் எப்ப வாழ அம்மானா வந்துருவாங்க. அதான் வாடு வாங்கன்னு சொல்லணும்னா கிடையாதுடா. டேய் என்னடா டேய் அப்படியே ஏற்றிட்டா இங்க அறுத்து விடுவேன்.
சரி, இப்ப இப்ப உங்க அப்பனோட உங்க அம்மா இல்லையா?
இல்ல,
எங்க அப்பா எப்ப விட்டு போனான்?
பாலைவனத்திலே பதுங்கி இருக்கிறார் தாய். என்ன என்ன நிலையில இருக்காங்க?
கோபத்தோடு கருத்த மேனியோடு.
ஆங்கார கோபத்தோடு கருமை நிறத்தோடு ஆங்கார கோபத்தில் இருக்கிறாங்க அம்மா. அது சாதாரணமா என்ன முறைக்கிற? அதுதானே கேட்டேன்.
என்ன தம்பி அப்படி முறைக்கிறாய்?
அப்ப நீ முறைக்கிறத பார்த்தா உள்ள கூட்டு போய் அடிக்கிறடா நீங்க. நாங்க நான் தகு சாதாரண படியாளுக்கு மண்டு பிண்டு முடிக்க புறப்படாது.
என்னடா வேணும்? இந்த வைகுந்தம் உங்களுக்கு வேணும், அவ்வளவுதானே?
வைகுந்தம் எனக்கு, சத்தியலோகம் எங்களுக்கு.
ஏண்டா அவனை கீழே உட்கார வைக்கிறத விட்டுட்டு நீ எதுக்கு கீழே உட்கார்ந்த?
ஆனா நான் வந்து இப்ப பிண்டம் முடிக்கிறேன்ல, அதனால என்னை பார்த்தா அவனுக்கு பயம்னு வச்சுக்காவ. நான் நின்னு நான் நின்னுக்கிட்டு தான் கால் வலிக்குன்னு சொல்லி கீழே உட்கார வச்சு கும்பிட்றான்.
ஆடே
நீ எங்கடா போன?
தண்ணி குடிக்கிறதுக்கு போனா
அவன் என்னை புடிச்சு அடிக்கிறான், தண்ணி குடிக்க போனான்.
அடிச்சு விட்டானா?
ஒண்டியாதான் அடிச்சு போடுறான்டா.
நான் போயிட்டுப்பா, ஓடனா விட்டு போங்கடா, போங்கடா
ஏ நான் நாங்களா துரத்துறோம்டா, நீயே போக கூடாது.
போங்கடா.
ஏ பாவம் சின்ன பையன் பொழைச்சிட்டு போறான் அப்படின்னு சொல்லி ஒண்ணு விட்டா உன் வேலையை காட்டுற பாத்தாரா? டேய் ஆ சரி
நான் உங்களுக்கு அடிமையாயிட்டேன்பா. எதிர்த்தாதான் பிரச்சனை. நான் உங்களுக்கு அடிமையாகி விட்டேன். ஆமா, ஆண்கள் கையிலே சாகிலா வரத்து பெற்ற நீங்க
சரி, அவன் பொண்டாடி
ஆமா,
வேற ஏதாவது உங்க அம்மா சொன்னாங்களா? உங்க அம்மா
வேற எதுவும் மிச்சம் இல்லை சொல்லவில்லையே.
தேவாதி தேவர் எல்லாமே எங்களுக்கு ஐக்கியமாயிட்டாங்க. எல்லாம் வாயு வர்ணம் குபேரம் இந்திரன் கிந்திரன் சந்திரன் பொண்டாட்டி எல்லாமே எங்களுக்கு அடிபட்டு மாட்டேன். நீ இந்த மாதிரி வா பொண்டாட்டி எங்க உன் பொண்டாட்டி ஏன்ட்டு வரமாட்டேங்கிறான்? டக்குன்னு ஏன்ட்டு அனுப்பிச்சு விட்றான். டோர் அடிச்சு கீழே நிற்கிறதாங்க என் பொழப்பு மயிறு. உன் பொண்டாட்டி எப்படா நீ விடுவிடாய்? எப்படா விடுவ? எப்ப விடுறது? ஆ லட்சுமியா வீட்டுக்கு வரமாட்டேங்கிறான்.
பார்த்து சொல்றேன்.
ஆ அப்படி அந்த பையன் இருந்தா பொழைச்சுக்கோ. அடிச்சு அடிச்சு வந்துடுறான். ஏன்டா நின்று பார்த்துட்டே இருக்கிற? கொடுத்தாலும் அடிப்போம், கொடுக்கலாலும் அடிப்போம்.
என்னடா பண்ணு சொல்லுங்கடா. டேய் என்னங்கடா,
படியளக்கும் பரமே நான் கொண்ட முடிங்க நான் பரமே.
ஏய் போங்கப்பா.
இடத்த விட்டு காலி பண்ணு.
வாத்தியாரு நான் புறப்பட்டேன்பா.
டேய் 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 கூப்பிடுறா கூப்பிடுறா கூப்பிடுறா, வாடா வாடா, கூப்பிடுறா.
வாடா. டேய் டேய் கண்ணா வா.
ஒரு கேள்வி கேட்கணுமா?
ஏப்பா எத்தனையும் கொடுத்த இந்த அழிக்கிற அந்த கரண்டி.
கரண்டியா?
ஆ ஆ
டேய் அதெல்லாம் அரிக்கி அரிக்கிறது கரண்டி இல்ல, அது வேற.
ஆ இப்ப நீ எப்படா அரிக்கிறது?
சரி விடுங்கப்பா, நீங்க தான் அழிவில்லாத வரத்தை வாங்கிட்டு வந்துட்டீங்க.
ஆ சரி,
அண்ணா கயிறு கட்டி ஆண் மக்கள் உங்களை யாரையும் கொல்ல முடியாது, அதானே உண்மை.
முடியவே முடியாது. ஆமா ஆமா, அகில நாங்க கிளம்பல, நீ
பரவாயில்ல, கிளம்புங்க.
ஆமா.
கிளம்புடா. அதே மயரான ஏங்க.
ஏ அது உள்ள உள்ள எங்களுக்கு இப்படி போ.
ஆ சரி கிளம்பு.
அப்பா பிரம்மதேவா, என்னப்பா தனியா எவ்வளவு தூரம்? என்னாச்சு உனக்கு?
ஏய்
அப்பா இதோ அசுரர்கள்லாம் வந்து
இன்னும் சிறிது நேரம் நான் அங்கிருந்து தப்பிச்சு வரல, நீங்க கோடி துணியோட என்ன தேடிட்டு வந்திருப்பீங்க.
பரமேஸ்வரா, இது எல்லாம் எல்லாம் அறிந்தவர்கள் தான். இது நடக்க கூடாத ஒரே ஒரு தவறு, அந்த பாவையாகிய கனகவல்லி பாலன் மரம் கேட்கிற பொழுது நீ மனமறங்கி வரம் கொடுத்திருந்தீனா அந்த உமையவள் மனங்கலங்கி இருந்திருப்பாங்க. அந்த இடத்துல அவங்கள நீ அதை அவமானப்படுத்தியதால் அந்த அவமானத்தை தாங்க முடியாது.
ஏய் எங்க அழகு அப்படியா? அப்பப்போ வரும், அப்பப்போ போகும்.
நாங்க என்ன தம்பி சாப்பாடு ஆளுங்களா? ஐயோ பையன்
ஏய் என்னடா வர்றாங்க போறாங்க, வரட்டும்டா.
அது நமக்கு பயந்துக்கிட்டாங்க.
என்னடா கை காட்டுறாங்க யாரும்? வரட்டும்.